ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் இன்றைக்கி சண்டே ஜாலியாக கிணத்துல போய் குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணோம். ஸோ அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க. அடிக்கிற வெயில் தாங்க முடியாமல் சரி இன்றைக்கி கிணத்துக்கு போய் குளிக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் கிணத்துக்கு போயிட்டோம். ஸோ கிணத்துல போயிட்டு குதிச்சுட்டு உள்ளே குதிச்சதுக்கப்புறமா தெரிஞ்சது பக்கத்தில் ஏறுறதுக்கு வழி இல்லைன்னு சொல்லிட்டு அதனால் பிடிச்சி அப்படியே தொங்கிட்டே நின்றுட்டு இருந்தோம். சரி ஒரு ஜம்ப் பண்ணி பார்க்கலாமேன்னு நினச்சிட்டு ஒரு ஜம்ப் பண்ணணுங்க. வெயிலோட சூட்டை தணிக்கிறதுக்கு கிராமத்து பகுதியில் இது வந்து ஒரு சூப்பரான ஐடியா. கிணத்துல போய் ஜாலியாக குளிச்சுட்டு வரலாம். குளம் ஆறில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கிணறு இருக்குது, அதனால் ஜாலியாக நாங்கள் குளிச்சிட்டோம். உங்களுக்கு இதே மாதிரி அனுபவம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். பசங்க ரெண்டு பேர்த்தையும் கிணத்துக்கு கூட்டிகிட்டு போனால் ஆபத்து அப்படிங்கிறதுனால அவங்கள வந்து மோட்ரு போட்டு வெளியிலே குட்டி தொட்டிக்குள்ளே விட்டுட்டு நாங்கள் மட்டும் அங்கே போய் குளிக்கிறதுக்கு போயிட்டோம். சரி குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொந்தம் பழம் வந்து பழுத்திருந்தது. சரி ஓகே வெட்டலான்னு சொல்லிட்டு வெட்டி எடுத்துகிட்டு போனோம் இன்றைக்கி. பாருங்க, குருவியெல்லாம் ஆல்ரெடி நல்லா அது வேணுங்கிற அளவுக்கு நல்லா நிறைய சாப்பிட்டுருச்சு. அது போக தான் நமக்கு மீதி. ஸோ இந்த மீதி பழத்தை வந்து வெட்டிட்டு போயிட்டு அடிக்கிற வெயிலுக்கு வந்து டெய்லி ஒன்று ஒன்று அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. ஒரு 4-5 பழத்தை வந்து குருவியெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு கடிச்சு கீழே போட்டுருச்சு. இது வந்து அப்படியே மரத்துலேயே பழுத்துக்குச்சு பாதி. இப்போ வீட்டில் கொண்டாந்து வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2 டேஸில் பழுத்துக்கும். டெய்லியும் ஒன்று சாப்பிட்டுக்கலாம்.
நல்லா சாப்பிட்டா தானே வெயிலுக்கு நல்லா இருக்கு.
Thank you.